இந்த வீடு வந்து ஒத்திக்கு வருது. வீடு வந்து தனி வீடு, 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ரெண்டுமே அட்டாச்சு. ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று இருக்குது. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. மெம்பர்ஷிப் அமௌண்ட் மட்டும் வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. அப்படி நாங்கள் ஃபோனை எடுக்கலைனாலும் இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்டயே பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கருப்பாயூரணியில் வரும். இந்த வீடு வந்து ஒத்திக்கு இருக்குது. ஒத்தி அமௌண்ட் வந்து 7 லட்சம். வீடு தனி வீடு. வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கூப்பிடுங்க. மெயின் ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.